ஹாய் காய்ஸ், இது உங்கள் Agaram 136. மூவியோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு பொண்ணை ஒரு கிராமமே சேர்ந்து டிராகன் கிங்குக்காக பலியிடுறாங்க. அவங்க அம்மாவும் எவ்வளவோ அதை தடுக்க முயற்சி பண்றாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே அந்த பொண்ணு தண்ணிக்குள்ள முங்கிடுறா. அவ்வளவுதான், இந்த பொண்ணு இனிமே இறந்துட்டான்னு நினைக்கும் போது டிராகன் கிங் வந்து அவளை காப்பாத்திடுறான். டிராகன் கிங்க்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்ததுனால ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துடுறாங்க. இதை அங்க ஒரு டால்டா டப்பா மண்டையன் பாத்துறான். நம்ம ஹீரோயின் மயக்கத்துல இருக்க நேரம் டிராகன் கிங் எந்திரிச்சு உன்னைய கூடிய சீக்கிரத்துல எங்க வேர்ல்டுல பேசிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் மறைஞ்சு போயிடுறாரு. நேரா போய் டிராகன் வேர்ல்டுல போய் பேசுறாங்க. இந்த மாதிரி நான் புதுசா ஒரு பொண்ணை இளவரசியா தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லி உடனே டிராகனோட அம்மாக்கு செம்ம குஷி ஆயிடுது. இந்த டிராகன் வேர்ல்டுல இல்லாத அளவுக்கு ரொம்ப விமர்சையா அந்த கல்யாணத்தை செலிப்ரேட் பண்ண ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லவும் எல்லா ஏற்பாடும் தடபுடலா நடக்குது. அதோ இந்த டால்டா டப்பா மட்டும் இங்கதான் இருக்கான். எப்படியாவது நான் ஒரு கோல்டன் டாலுவா மாறணும், இதுக்கு அந்த இளவரசியை நம்ம எப்படியாவது பிடிச்ச மாதிரி மாத்தணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம பொண்ணு கரை ஒதுங்குறா. அவங்க அம்மாவுக்கு பொண்ணை உயிரோட பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. மகளை கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிடுறான். இதை அங்கிருந்து பார்த்து அப்பங்காரன், ஏண்டி தண்ணிக்குள்ள விட்டு கொண்டு நீ இன்னும் சாகலையா, அப்ப எப்படி என்னோட வேண்டுதல் நிறைவேறுன்னு சொல்லிட்டு அவளை அடிச்சு கொல்ல வரான். அங்க வேகமா வந்து அந்த டால்டா டப்பா மண்டையை அதை தடுத்து நிப்பாட்டிடுறான். அவனோட பவர்ஸை பார்த்து அவனை கடவுள் நினைச்சு அவன் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கான். உங்களுக்கு ஒரு 3 வரம் வேணா நான் தரேன்னு சொல்லவும் எப்படியாவது நம்ம இளவரசிய சந்தோஷப்படுத்தி பார்க்கன்ற ஆசையில இதை சொல்லிடுறான் அவங்க அப்பன்ட்ட. அவன் ஒரு சரியான பேராசை பிடிச்சவன். எனக்கு ரொம்பவும் டேஸ்டான சாப்பாடெல்லாம் வேணும், சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு கேக்குறான். இந்த உலகத்திலே மிகவும் சுவையான உணவெல்லாம் வர வைக்கிறான். அதை பார்த்தோன்னே அவன் கண்ணெல்லாம் அவனை நம்பவே முடியல, அவ்வளோத்தையும் பொளந்து கட்டுறான். ஆமா என்னோட ரெண்டாவது வரம், கேளுங்க தாரேன் அப்படின்னுவான். சரி எனக்கு எல்லாமே கோல்டு டைமண்ட் இந்த மாதிரி வேணுங்கிறான். அவன் சொன்ன மாதிரியே கோல்டு சில்வர் எல்லாத்தையும் வர வச்சு கொடுத்துறாரு. அப்படி பேராசையில அவன் கண்ணெல்லாம் மின்னுது. கடவுளே கடவுளே, என்னோட மூணாவது வர ஒண்ணு பாக்கி இருக்கேன், சரி கேளுங்க தரேன் அப்படின்றான். நான் இந்த உலகத்தோட பேரரசராகன்னு கேக்குறான். இதை கேட்டவொடனே அந்த பொண்ணு ரொம்ப ஷாக் ஆயிடுறான். அப்பா இது ரொம்ப பேராசைப்படுறீங்க அப்படின்னு. போ உன் வேலையை பாரு, கடவுளே நீங்க எனக்கு இந்த வரத்தை தாங்கன்னு சொல்லி கெஞ்சி கேக்குறான். சரின்னு அவனும் அவனுக்கு அந்த வரத்தை கொடுத்துட்றான். அவன் பெரிய பேரரசர் ஆயிடுறான். ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அவனோட தம்பிங்களை வரான். அவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டு போறாங்க. அவங்க அண்ணன் இவ்வளோ பவரா மாறி இருக்கவும் இவ்வளோ சேவகர்கள் எல்லாம் இருக்கவும் நீங்க தான் என்னோட தளபதி, நீ தான் என்னோட அமைச்சர்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. நம்மளாம் ஒன்னா சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட அம்மா சொல்றா. என்னது நம்மளாம் ஒன்னாவா? இவளுகளை பாத்தியா எவ்வளவு பேரழகியா இருக்குன்னு, இவளுக்கு மூலமா நான் நிறைய குழந்தைய பெத்துப்பேன், நாங்க ஒன்னா இருப்போம். ஏய் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு வெளில தூக்கி போடுங்கடான்னு சொல்லும்போது ஹீரோயினையும் அவங்க அம்மாவையும் தாக்க வராங்க. இதை பார்த்தோன்னே அந்த டால்டா டப்பா மட்டையை தடுத்து நிப்பாட்டுறக்காக மந்திரத்தை யூஸ் பண்றான்.
அச்சோ, நம்ம பவரை வருஷத்துக்கு 3 தடவை தானே யூஸ் பண்ண முடியும், என்ன செய்யணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு அப்போ உடம்புக்குள்ள ஏதோ மாற்றம்லாம் நடக்க ஆரம்பிக்குது. திடீர்னு நம்ம ஹீரோயினோட வயிறு பலூன் மாதிரி வீங்குது. வலியில அவ துடிக்கிறா. பார்த்தா ஒரு கோல்டன் எக் வெளியில வந்து விழுகுது. இதை பார்த்தா அங்க இருக்கவங்க எல்லாம் பேய் பிசாசுன்னு பயந்து கத்துறாங்க. ஆனா அந்த டால்டா டப்பா மண்டையை மட்டும் ஆஹா இது டிராகனோட குழந்தை அப்படின்னு சந்தோஷப்படுறான். டிராகன் வேர்ல்டு வரைக்கும் இந்த குழந்தையோட பவர்ஸ் எதிரொலிக்குது. நம்ம டிராகனோட வாரிசு இந்த பூலோகத்துல பிறந்திருக்குன்னு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் அவங்க அப்பங்காரன் இந்த முட்டையை உடைங்கடா அப்படின்னு சொல்லி ஆடம் போடுறான். எல்லாருமே சேர்ந்து அதை அழிக்க எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஹீரோயினும் அவங்க அப்பாட்ட ரொம்ப கெஞ்சுறா, என்னோட குழந்தைய தயவு செஞ்சு விட்டுருங்க விட்டுருங்கன்னு. யாருமே விடாம அந்த முட்டையை அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க. ஒரு கட்டத்துல அந்த முட்டை அவ்வளவுதான் உடஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது அதுக்குள்ள வந்து ஒரு குட்டி குழந்தை பிறக்குது. குழந்தை பத்திரமா பிறந்ததுல ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறா. இந்த குழந்தை பிறந்ததோட ஃபுல் எஃபெக்டும் எல்லா டிராகன் வேர்ல்டுக்கும் தெரியுது. சொல்ல போனா நம்ம டிராகனுக்கே தெரிஞ்சிருச்சு நம்மளோட குழந்தை இந்த உலகத்துல பிறந்துருச்சுன்னு. அவ்வளவுதான், டிராகனோட அம்மாக்கு ரொம்ப சந்தோஷம், என்னோட பேர குழந்தை இந்த உலகத்துல பிறந்துருச்சு, அதை கிராண்டா வரவேற்கணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்ய சொல்றாங்க. இந்த பக்கம் அந்த குழந்தைய பார்த்து இது கண்டிப்பா ஒரு கெட்ட சக்தி உள்ள குழந்தை தான், இந்த குழந்தைய கொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரும் முயற்சி பண்றாங்க. ஹீரோயினோட அம்மா ஹீரோயின்ட்டு கேக்குறாங்க இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு. ஹீரோயின் யோசிச்சு பாக்குறா. நம்ம டிராகனோட ஃபேஸ் மட்டும் தான் அவளுக்கு ஞாபகம் இருக்கு, அவர் யாரு என்னன்னு அவளுக்கு எதுவுமே தெரியல. ஆனா நம்ம டால்டா டப்பா மண்டைக்கு நல்லாவே தெரியுது நம்ம டிராகனோட குழந்தை தான் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறான். இந்த குழந்தை இந்த உலகத்துல இருந்தா நம்ம எல்லாருக்கும் ஆபத்து, அதை அடிச்சு கொள்ளுங்க. அந்த குழந்தைய திரும்பி அடிச்சு கொள்ள முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோயினையும் ஹீரோயினோட அம்மாவையும் சேர்ந்து கொல்ல முயற்சி பண்றாங்க. இதை பார்த்து ரொம்ப பயந்து போன நம்ம டால்டா டப்பா மண்டையை தடுக்க அவனோட சக்தியை பயன்படுத்த பாக்குறான். ஆஹா, இவன் சக்தியை பயன்படுத்தினா நம்ம அவ்வளவுதான் முடிச்சிட்டோம்னு சொல்லி பார்த்தா அவனோட சக்தி வேலை செய்யலன்றதே அவனும் மறந்து போயிட்டான். இதை பார்த்தோன்னே அவனையும் அடிச்சு தூக்கி போட்டுறாங்க. அம்புட்டு பேரும் சேர்ந்து ஹீரோயினையும் அவங்க அம்மாவையும் அந்த குழந்தையும் மாத்தி மாத்தி தாக்கிக்கிட்டு இருக்காங்க. டால்டா டப்பா மண்டைன்னு எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்றான், இது டிராகன் கிங்கோட குழந்தைன்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா கேக்குறா, இது நிஜமாவே டிராகன் கிங்கோட குழந்தை சொல்றா. அம்மா எனக்கு ஞாபகமே இல்லையேன்னு சொல்லிட்டு. இவ டிராகன் கிங்கோட ராணியா, முதல்ல இவங்க அடிச்சு கொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. குழந்தை அழுக ஆரம்பிக்குது. குழந்தை அழுகுற சத்தத்துல அம்புட்டு பேருக்கும் தலை படிக்கிற மாதிரி இருக்கு. அந்த குழந்தையோட சத்தம் தாங்க முடியாம அந்த அப்பங்காரன் அந்த பேர குழந்தைய வாங்கி தரையில போட்டு அடிச்சே கொல்றான். அவ்வளவுதான், குழந்தை இறந்துருச்சுன்னு பார்த்தா குட்டி குழந்தை உடனே ஒரு 10 வயசு பையன் மாதிரி வந்துருது. என்ன எல்லாரும் உடனே சாகணுமா அப்படின்னு கேக்குது. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. எங்க அம்மாவையும் பாட்டியும் துன்புறுத்துனீங்க, உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன், ஒரு சைத்தானோட குழந்தை இதை முதல்ல கொல்லுங்கன்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் கொல்ல வராங்க. இவன் அவனோட கண்ணோட பவராலே அவங்களெல்லாம் அங்கிட்டு தூக்கி வீசிடுறான். உடனே ஹீரோயின் ஓடி வந்து குழந்தை நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேக்குறான். ஆமா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ரொம்ப பாசமா பேசிட்டு இருக்கும்போதே அவங்கள தாக்க வராங்க. அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இவங்ககிட்ட இருந்து நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்றான். ஹீரோயினுக்கு சிரிப்பா வருது. அப்ப அவங்க அப்பங்காரன் சொல்றான், நீ இந்த குழந்தைய மட்டும் ஏதாவது செஞ்சுட்டு கொன்று, நான் உன்னை இந்த பேலஸ்ல இருக்க அனுமதி தரேன்றா. எனக்கு ஒண்ணு இந்த பேலஸ்ல இருக்குன்ற ஆசையெல்லாம் இல்லை, என் குழந்தை இருந்தா போதும் அப்படின்றா. நம்ம ஹீரோயினே அவங்க அம்மாவே அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதை தடுத்து நிப்பாட்ட அந்த குட்டி பையன் எவ்வளவு முயற்சி பண்றான். இப்ப அவனோட பவர்ஸ் அவ்வளவு வேலை செய்யல. இதை பார்த்து அந்த டாலுவா சரி, இதுக்கு மேல நம்ம இதை டிராகன் மதர்கிட்ட சொல்லாம விடுறது தப்பு. உடனே நம்ம டிராகன் பேலஸ்க்கு போகணும் முயற்சி பண்றான். ஆனா அவனோட பவர்ஸ் எல்லாம் போயிட்டதுனால அவனால அங்க போக முடியல. உடனே அந்த குட்டி பையன் ஏதோ மந்திரம்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுல இருந்து நெருப்பு பொறியா வருது. அந்த மந்திரத்தை பார்த்தோன்னே டிராகனோட பையன் பிறக்கும் போதே பல மந்திர சக்தியோட பிறந்திருக்கான்னு அவன் புரிஞ்சுக்கிறான். அந்த மந்திரம் டிராகன் வேர்ல்டு வரைக்கும் போகுது. கீழே நம்மளோட பேரனுக்கு ஏதோ பிரச்சனைன்றதை அவங்க அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. டிராகன் கிங்கும் நம்ம பையனுக்கு ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிறான். ஹீரோயினையும் அவங்க அம்மாவையும் அடி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. குட்டி பையனோட மந்திரத்தை நிப்பாட்டுறாண்டாளுவா, நீங்க இதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்க அவங்க அம்மாவை கொன்றுவாங்கன்னு சொல்லுவோம். குட்டி பையன் நேரா இறங்கி வந்து அவங்க அம்மாவை காப்பாற்ற முயற்சி பண்றான். அவனோட பவர்ஸை யூஸ் பண்ணவும் அங்க இருக்க எல்லாரும் தெரிச்சு விழுகுறாங்க. அப்ப அந்த இடத்துல பயங்கரமா இடியெல்லாம் வருது. இதெல்லாம் பார்த்துட்டு உண்மையிலேயே இவன் டிராகனோட பையனுன்னு பயந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அதெல்லாம் நின்றுது. இவன் டிராகனோட பையனா, இரு என்னோட குருவை கூப்பிட்டு உங்க எல்லாரையும் என்ன செய்றேன் பாருன்னு சொல்லிட்டு அவன் குருவை கூப்பிடுறான். அந்த கொண்டைய வரான். உடனே அதை பார்த்து அவங்க அம்மா தான், இந்த கெட்டவன் தான் எல்லா பொண்ணுங்களையும் டிராகன் கிங்குக்கு பலி கொடுக்க சொன்னான் அப்படின்னு சொல்லவும் டாலுவா அவனை பார்த்து நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா, இது மட்டும் டிராகன் கிங்கு தெரிஞ்சா உன்னை சும்மா விட மாட்டாருன்னு சொல்றான். இவனை பார்த்தோன்னே அந்த கொண்டையன் பயந்துடுறான். ஐயோ இவன் தண்ணியில இருக்கவனாச்சே, அதெல்லாம் உண்மையா இருக்குன்னு யோசிக்கும் போதே அவனோட தம்பிக்காரங்க சேர்ந்து டாலுவாவை அடி புரட்டி எடுத்துடுறாங்க. இவனோட பவர்ஸ் எல்லாம் போயிருச்சு போல இருக்கே. பூமியில இவனோட பவரை 3 தடவைக்கு மேல பயன்படுத்திட்டான் போல இருக்கு. இனி இவனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது, குருவே இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இவ என் பொண்ணு, இவ எப்படி டிராகன் கிங்கோட பொண்டாட்டி ஆக முடியும், இவங்க எல்லாத்தையும் நீங்க கொன்றுங்க, டிராகன் கிங் ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்லுவோம். இவன் சொல்றது சரியாதான் இருக்கும்னு நினைச்சிட்டு அந்த குரு அட்டாக் பண்ண வரான். குட்டி பையனும் அவனோட பவர்ஸ் ஃபுல்லா யூஸ் பண்றான். இருந்தாலும் குட்டி பையன் தானே, கொண்டையனோட பவரை தாங்க முடியாம ரத்தம் கக்கி அவ்வளவுதான் மயங்கி விழுந்துடுறான். இதை பார்த்து டாலுவா கதறி அழுகுறான். இது உண்மையிலே டிராகனோட பையன், விட்டுருடா விட்டுறான்னு எவ்வளவு கெஞ்சுறான். அவனோட பவரால ஹீரோயின், அவங்க அம்மா, அந்த குட்டி பையன் எல்லாருமே சாக கிடக்குறாங்க. இந்த குழந்தையோட அழுகுற சத்தத்தை கேட்ட டிராகன் கிங் நேரா அங்க வந்துடுறாரு. ஹீரோயின் டிராகன் கிங்கை பார்த்தோன்னே நீங்க வந்துட்டீங்களான்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்கும்போதே மயங்கி விழுந்துடுறா. அச்சச்சோ, இவன் உண்மையிலே டிராகன் கிங்கோட பொண்டாட்டியா, இது தெரியாம ஓவரா பண்ணிட்டோமேன்னு எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. அவ்வளவுதான் இன்னைக்கு நம்மளோட கதை முடிஞ்சிச்சுன்னு. இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு டிராகன் கிங் கேட்டுட்டு இருக்கும்போதே ஹீரோயின் மயங்கிடுறா. இந்த பிளான போட்ட அப்பங்காரன் இந்த மாதிரி நடந்ததுக்கெல்லாம் இந்த டாலுவா தான் காரணம், இவன் தான் என் பொண்ணையும் என் பேர குழந்தையும் சாவடிக்க முயற்சி பண்ண அப்படி இப்படின்னு சீனை போட்டு அழுகவும் டிராகன் கிங்கோட கோவமெல்லாம் அந்த மொட்டை டாலுவா மேல திரும்பிருச்சு. அவனும் எவ்வளவு சொல்றா, இதுக்கு நான் காரணம் இல்லை, இவங்க தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க கதறி அழுகுறான். ஆனா அவன் சொல்றதை கொஞ்சம் கூட காது கொடுத்து வாங்குற நிலைமையில டிராகன் கிங் இல்ல. அவரோட பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவரை கொல்லலாம்னு முயற்சி பண்ணும்போது ஹீரோயின் லைட்டா கண்ணு முடிக்கிறா. நீங்க சொல்லுங்க, நான் இதுக்கெல்லாம் காரணம் இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னா டிராகன் கிங் என்னை கொன்றுவான்னு சொல்லிட்டு கெஞ்சுறான் மொட்டையன். நம்மெல்லாம் செத்தோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி திரும்பி மயங்கிடுறா. மொட்டையனை கொஞ்சம் கூட பேச விடாம அத்தனை பேரும் அடி அடின்னு அடி பொழந்து இவன் தான் அதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு பிளேம் பண்றாங்க.
டிராகன் கிங்கோட அம்மா அந்த பக்கம் வந்து என்னோட பேரனுக்கும் என்னோட மருமகளுக்கும் இந்த நிலைமை யாருக்கு யார் காரணம், அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்றான். அப்ப அப்பங்காரன் வந்து என்னோட மகளையும் என் பேர குழந்தையும் இப்படி பண்ணது இந்த சொட்டையன் தான் சொல்றாங்க. அவனும் எவ்வளவோ கெஞ்சுறான், குழந்தைய காப்பாத்தணும், என்ன இப்படி இருக்குன்னு. டிராகன் கிங்கும் அவனோட பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாக்குறான், ஒன்னும் வேலைக்காகல. அப்ப சொல்றாங்க, தெற்கு பக்கமா இருக்க என்னோட சகோதரிட்ட ஒரு மருந்து இருக்கு, அதை கொண்டு வந்தா அவங்களை காப்பாத்திடலான்னு சொல்லும்போது அச்சோச்சோ மாட்டினாமே, இவளுக்கு முழிச்சானா நம்ம ஜோலி முடிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு குருவும் அப்பங்காரனும் பயப்படுறாங்க. குரு அவன் காலில் விழுந்து நான் அந்த மருந்தை வாங்கிட்டு வரேன்னு கெஞ்சுறான். டாலுவா எவ்வளவோ சொல்றான், இவனை அனுப்பாதீங்க, கண்டிப்பா இவன் ஏதாவது கோல்மால் பண்ணுவான்னு. சரி உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ போய் அந்த மருந்தை என் சகோதரிட்ட வாங்கிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறான். கூடவே அந்த அம்மா கூட இருக்க ஒரு மந்திரியை கூப்பிட்டு ஏதோ காதுல சொல்றாங்க. அந்த அம்மா கொடுத்த ஹேர் கிளிப்பை எடுத்துட்டு நேரா அவங்களோட சகோதரியோட இடத்துக்கு போறான். அந்த ஹேர் கிளிப்பை பார்த்தோன்னே அவங்க சொல்றாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, கண்டிப்பா என் சகோதரி இந்த மருந்து தான் கேட்டிருக்கணும், இதை கொடுன்னு சொல்லி கொடுக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே, அவங்க ஜஸ்ட் உங்களை பார்த்து ஏதாவது இருந்தா கேட்டுட்டு தான் வர சொன்னாங்கன்னு சொல்றான். அங்க ஏற்கனவே இந்த மந்திரிக்காரன் அங்க போயிட்டான். எதுனாலும் பரவாயில்ல இந்த மருந்தை கொண்டு போய் கொடுங்கன்னு அனுப்பி வைக்கிறான். உண்மையிலே உங்க சகோதரி வந்து இந்த மருந்து தான் கேட்டு அனுப்புனாங்க, ஆனா அவன் பொய் சொல்றான், இவன் மேலதான் எல்லா தப்பும் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து பார்த்தா அந்த மருந்தை கீழே ஊத்திட்டு உட்காந்துருக்கான். பொல பொலன்னு பொழந்து அவனை அங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. டிராகன் கிங்கோட அம்மாட்டே கொண்டு வந்து விட்டுறாங்க. அடுத்த பிளேட்டையும் மாத்தி போட்டுட்டான். அடப்பாவி, நீ தான் என் மகளை கொல்ல காரணமா, இந்த மண்டையனும் கொண்டையனும் சேர்ந்துதான் என் மகளையும் பேரனையும் கொல்ல பார்த்திருக்காங்கன்னு அடிச்சு அரண்டு புரண்டு அழ ஆரம்பிச்சிட்டான். அவன் அழுகிறத பார்த்தா ஒரு நிமிஷம் டிராகன் கிங்குக்கே இவன் உண்மையை தான் சொல்றானான்னு நினைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்ப டிராகன் கிங்கோட அம்மா ஏதோ குப்பையில கொண்டு வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் மோந்து பக்கம் கொடுக்குறாங்க. இது என்னம்மா அப்படின்னு கேக்குறான். அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, இதை மோந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு உங்களோட உயிரை நம்ம காப்பாற்ற முடியும், அதுக்குள்ள என் சகோதரி மருந்தோட வந்துட்டானா இவளை காப்பாத்திடலாம் நினைச்சேன், ஆனா இவன் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லுவான். அப்பாடா ஒரு வழியாக அவன் கொஞ்ச நேரத்துல செத்துட்டானா நமக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே ஹீரோயின் கண்ணு முழிச்சிடுறான். ஹீரோயின் கண்ணு முழிச்சு டக்குன்னு இவன் தான் வில்லன் சொல்லி காமிக்கவும் டிராகன் கிங்க்கு பயங்கர கோவம் வருது. ஏமா நான் உங்க அப்பா, நீ இப்பதான் கண்ணு முழிச்சிருக்கன்றதுனால உன் மூளைக்குள்ள எதுவும் பசிக்கிருச்சாமா, நான் உன்னை எப்படிமா அப்படி செய்ய சொல்வேன்னு பயங்கரமா அழுத ஆக்டிங் எல்லாம் போடுறான். டிராகன் கிங் பயங்கர கோவமாயிருவான். இதுக்கு மேல நீ நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அட்டாக் பண்ண வரும்போது குட்டி பையனும் எந்திரிச்சிடுறான். ரொம்ப ஹாப்பி ஆயிடுது அவனுக்கு. ஆளுவா ரொம்ப நல்ல பையன் சொல்லி அந்த குட்டி பையனும் சொல்றான். சரி இவன் சாதாரண ஒரு மீனவன், இவ்வளோ பெரிய பேரரசாயிருக்கானா கண்டிப்பா நீ உன்னோட மந்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணிருக்க என்ன டாலுவா, அதனாலதான் நீ இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னு கேட்கவும் அவன் அப்படி பயந்துடுறான். அப்பா என்னதான் இருந்தாலும் அவர் என்னை கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்காருப்பான்னு சொல்லவும் அவனும் கொஞ்சம் மனசு இறங்கி சரி பொழைச்சு போ, என் மனைவியும் குழந்தையும் காப்பாத்துறதுக்கு நீ காரணமா இருந்தாலும் உனக்கு நிறைய பவர்ஸ் எல்லாம் தரோம், இனிமே இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காம நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லவும் சந்தோஷமாயிரான் டாலுவா. அப்பங்காரனே அந்த கெட்ட மந்திரவாதியும் ஆமையா மாத்திடுறாங்க. சரி நீங்க கண்டிப்பா என்னோட டிராகன் வேர்ல்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு அம்மாவையும் பொண்ணையும் கூப்பிட்டுட்டு வராங்க. அப்பா அவ சொல்றா, இன்னும் ஒரு வேளை பாக்கி இருக்குன்னு டிராகன் கிங்க அந்த தண்ணிக்கு கூட்டு போறா. ஏற்கனவே பலி கொடுத்த பொண்ணுங்களெல்லாம் உசுரோட கொண்டு வந்து அவங்க அம்மாட்ட கொடுக்கவும் அந்த கிராமமே டிராகன் கிங்குக்கு விழுந்து நான் நன்றி சொல்றாங்க. ஹீரோயினும் ஹீரோவும் நடந்து வரும்போது அந்த ரெண்டு ஆமையும் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. என் மனைவி ரொம்ப நாளா கர்ப்பமா இருக்கா, அவளுக்கு ஆமை சூப் வச்சு கொடுக்கணும், நானும் ரொம்ப நாளா தேடினேன், கொளுத்த ரெண்டு ஆமை கிடைச்சிருக்கு, இதை இன்னைக்கு சூப் வச்சிருவோம்னு சொல்லி தூக்கிட்டு போறாங்க. ஹீரோயினும் டிராகன் கிங்கும் சிரிச்சுறாங்க. டிராகன் கிங் அவரோட வேர்ல்டுல ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. குட்டி பையன் அவங்க ஃபேமிலி எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.